வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரா ஆழ மனசில் என்ன இருக்குதோ அதுதான் கனவுல வரும்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் உன் மனசில் இருக்கேன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க மாறன். அடிச்சு போடாங்கிறாங்க. என்ன என் முகத்தையே பார்த்துட்டு இருந்தால் மனசு மாறிடுவேன்னு பயந்துட்டு திரும்பி படுத்துட்டியான்னு கேட்குறாங்க மாறன். டேய் எப்படி இருந்தாலும் என் மனசு மாறாதுடாங்கிறாங்க.
நீ
என்ன பண்ணாலும் நான் உன்னைய விட்டு போக மாட்டேன், நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு குழந்தைங்க பண்ணுற மாதிரியே இருக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க மாறன். திரும்பவும் மாறன் I love you சொல்லிட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ராமச்சந்திரன் சாப்பாடு போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து வள்ளிக்கிட்ட சாப்பிடுன்னு கொடுக்குறாங்க. இங்கே பாரு, இப்போ நடந்த விஷயங்கள்ல இதில் நீயும் ஒரு காரணங்கிறதுனால என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்கிறாங்க. என்னோட கோவம் என்னங்கிறது எனக்கு தெரியும். என் கோவத்தினால உன் மனசு பாதிக்கப்பட்டிருந்தா என்னை மன்னிச்சிட்டுன்னு மன்னிப்பு கேட்குறாங்க. அண்ணே நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற? நான் தானே தப்பு பண்ணேன், நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சத்தியமாக அந்த நிலமையில எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மாறன் சின்ன பையங்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் போகட்டும், இந்த சாப்பிடுன்னு கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டாங்கிறாங்க வள்ளினா கொஞ்சம் சாப்பாடு சிந்துனாவே உனக்கு பிடிக்காது, ஆனால் நீ சாப்பாட்டையே தட்டி விட்டுருக்கேலாம், அந்த அளவுக்கு என் மேலே கோவம் தானேங்கிறாங்க.
எலி
கோவத்தில் எல்லாமே கண்ணை மறைச்சிடுமா, எதுவும் தெரியாது.
அப்போ
ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், இந்தா சாப்பிடுன்னு சாப்பாடு ஊட்டி விட்றாங்க ராமச்சந்திரன். வள்ளி அழுதுகிட்டே சாப்பிட்றாங்க. சின்ன வயசில் நாம சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டிருக்கோம். இருந்தும் இருக்கு இல்லாமல் இருக்கு. வாரத்தில் 2 நாள் உன்னையும் சேர்த்து நான் பட்டினி போட்டிருக்கேன். தூக்கமே எனக்கு வராது, அவ்வளோ வருத்தப்பட்டிருக்கேன் நான். சாப்பிட்றதுக்காவது சம்பாதிக்கணுமேனு புடவைகளை அவ்வளோ எடுத்துக்கிட்டு ஓடுவேன். இன்னைக்கு இவ்வளவு இருந்தும் என் கோவத்தை சாப்பாட்டில் காட்டிட்டேன், இது என்னோட தப்பு தான். இந்தா சாப்பிடுன்னு ஊட்டி விட்றாங்க. இந்த நீயும் சாப்பிடு, கோவத்தை சாப்பாட்டில் காட்டாத, சாப்பிடுன்னு ஊட்டி விட்றாங்க. மாறன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், கையில் தாலியோடு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணையே சுற்றி வந்திருக்கானே, அந்த பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்குங்கிறாங்க. அண்ணே உன் புள்ள நல்லவன், அப்படியே உன் குணம் அவனுக்கு இருக்கு.
அவனுக்கு
என்னோட குணம் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இவனால் வெளியில தலை காட்ட முடியல தெரியுமா? எத்தனை பேத்துக்கிட்ட தலை குனிஞ்சு நிற்கிறேன்.
நான்
வெறுக்கணும்னு அவனுக்கு வேண்டுதல் போல இருக்கு. நம்மளுக்கு வேண்டாத எல்லாம் செஞ்சு செஞ்சு இப்படிதான் என்ன வெறுப்பேத்துறான்.
ஏதோ
கொஞ்ச நாள் அவன் திருந்திட்டான்னு நினைச்சேன், அதுக்கே வேண வச்சுட்டு போயிட்டேன். என்னால் முடியல வள்ளின்னு அழுகுறாங்க.
எப்படி
பார்த்தாலும் ராகவா வாழ்க்கையில பிரச்சனையே இல்லை, இவன் தான் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணே அழுகாத, நம்ம பிள்ளைங்க எல்லாருமே நல்லவங்க தான், அழுகாதன்னு ஆறுதல் சொல்றாங்க வள்ளி. பொழுது விடிஞ்சதும் அடுத்த நாள் காலையில வீரா பக்கெட் தண்ணியோட வர்றாங்க. எங்கடா ஆளை காணோம் அந்த பக்கம் இந்த பக்கம் எட்டி பாக்குறாங்க, எங்கேயோ காணோம்.
அப்படின்னு
சரி அப்படியே போய் தொலைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வாச தொளிச்சிட்டு இருக்கிறாங்க. மாறன் வந்ததும் அந்த டப்பா தண்ணி பிடிச்சிக்கிறாங்க. அந்த தண்ணியை வாங்கி முகத்தை கழுகிட்டு, என்னம்மா கண்ணு, என்னம்மா கண்ணு, ஆட்டோவில் நான் இல்லைன்னு நீ எட்டி பார்த்ததும் அப்படியே முகத்துல 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது, அதை பார்க்கணுன்னு தான் நானும் மறந்து நின்னுங்கிறாங்க.
என்ன
பார்த்ததும் உனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையேங்கிறாங்க. அதுக்கு நீ மொத்தமாக போகணுங்கிறாங்க வீரா. ஏய் அப்படியெல்லாம் போக முடியாதுடி, அப்பா கிட்ட அடி வாங்கி, அத்தை கிட்ட கல்லடி வாங்கி, ஊர் சனத்துக்கிட்ட பல்லடி வாங்கிக்குன்னு போகணுன்னு சொன்னால் போக முடியுமா?
போசு
அப்படியெல்லாம் போக முடியாதுடி, இங்கே தான் இருப்பேன். இப்போ ப்ரெஸ் பண்ணுமே என்ன பண்ணுறதுன்னு ஒரு பல்லுக்குச்சி உடச்சி பல்லு விளக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பக்கத்துலேருந்து ஒருத்தர் வராங்க. என்னப்பா மாறன் விருந்து ரெடியாங்கிறாங்க. ஆமாம்மா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன், பக்கத்தில் ஒரு ஆள் கம்மியாக இருக்குது, நீங்கள் வரீங்களாங்கிறாங்க.
ஓ
வரேனே இருப்பா, இந்த பைப்பில் தண்ணி அடிச்சுட்டு வரேங்கிறாங்க.
அடே
அப்பா நாம தெரிந்தனாலும் ஊர் தெரிந்தார் போல இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது வீரா வந்து கோலம் போடுறாங்க. அதை பார்த்துக்கிட்டே ரசிச்சு நிற்கிறாங்க மாறன். வீரா கோலம் போடுறதை பார்த்துக்கிட்டே மாறன் அந்த பக்கம் பெருசாக இருக்குது, இந்த பக்கம் சிறுசாக இருக்குது, பார்த்து போடுமா போடு போடுன்னு இருக்காங்க. இந்த பக்கமாக ஒரு அம்மா வராங்க. என்னம்மா வீரா கோலம் போடுறியா? சிங்கிள் கோலமாக போடாத, நல்ல பூக்கோலமாக போடு, வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறாங்க. கோலத்தில் இவ்வளோ ரகசியம் இருக்கா வீரா? அப்படின்னா நீ பூக்கோலமே போடாது, சிங்கிள் கோலம் போடாதீங்கிறாங்க. ஆமாம்மா சிக்கல் கோலம் போட்டால் வாழ்க்கையில் நிறைய சிக்கல் இருக்கும், ஆனால் பூக்கோலம் போட்டால் இப்படி தான் பூ மாதிரி இருக்குங்கிறாங்க.
பொண்டாட்டி கோலம் போடுறதை எப்படி ரசிச்சு நின்று பார்க்குறான் பாரு. பொண்டாட்டி மேலே எவ்வளோ பாசம் இருந்தாலும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம இருக்கிறீங்களே, வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணுங்கிறாங்க அந்த அம்மா. அதை எப்படி ஏன் பொண்டாட்டியை நான் விட்டு கொடுக்க முடியுங்கிறாங்க மாறன். பாவம் புள்ள நைட்டெல்லாம் வெடிய வெடிய ஆட்டோவிலேயே இருந்தது. நம்ம ஊர் கொசுவுக்கே இந்த புள்ள தான் ரத்த தானம் பண்ணியிருக்குங்கிறாங்க. எப்போ நைட்டெல்லாம் தூங்காம கூர்க்கா வேலையை பார்த்தேன்னு கேட்குறாங்க அந்த அம்மா. அப்போ இனிமேல் நம்ம ஏரியாவுக்கு கூர்க்கா தேவையில்லைன்னு சொல்றீங்க அப்படித்தானுங்கிறாங்க வீரா.
அடியே
வீரா ரொம்ப பிகு பண்ணிக்காதடி, தாலி கட்டினவனோட சேர்ந்து நல்லபடியாக வாழப்பாரு. இப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளை யாருக்கு கிடைப்பாங்க?
ஏன்
இது மட்டும் உனக்கு காது கேட்கலையா? நல்லது சொன்னா யாருக்கு தான் கேட்க போகுது. சரி தம்பி நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா போறாங்க. கோலத்தை அப்படி போடு இப்படி போடுன்னு மாறன் பார்த்து சொல்லிட்டே இருக்காங்க. பிருந்தா கொண்டு வந்து இந்தாங்க மாமா காப்பின்னு கொடுக்குறாங்க. எனக்கா கொடுக்குறே, அதுவும் உங்க அக்காவை வச்சுக்கிட்டு கொடுக்குறியே அப்படின்னு பாக்குறாங்க.
கையில
வச்சிருந்த கோலமாவை அப்படியே தூக்கி மாறன் மேல வீசிட்டு போறாங்க. அக்கா என்ன இதுன்னு கேட்குறான் பிருந்தா.
ஏய்
மாவு சரியில்லடி, கையை கிழிச்சது, அதனாலதான் தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கேங்கிறாங்க வீரா. கண்டவங்க எல்லாம் குறுக்க வந்து நின்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாதுன்ட்டு போயிட்டாங்க. அச்சோ மாமா சாரி மாமாங்கிறாங்க. ரங்கோலியில எல்லாரும் கலர் பொடி வீசி விளையாடுவாங்கல்ல, அப்படி நான் நினைச்சுக்கிறேங்கிறாங்க. சூப்பர் மாமா. சரி சரி காப்பி ஆறிட போதும், அங்கே வச்சுட்டு எனக்கு போய் டவல் எடுத்துட்டு வாங்குறாங்க. சரி மாமான்ட்டு பிருந்தா ஓடுறாங்க. பிருந்தா இதை காப்பி நீயே போட்டேன்னு கேட்குறாங்க. ஆமா மாமாங்கிறாங்க.
அடே அப்பா
உன்னோட அன்புக்காகத்தான் என்னோட சத்தியாகிரகத்தையே நான் தள்ளி வச்சிருக்கேன், இல்லைன்னா இதை கூட தொட்டிருக்க மாட்டேங்கிறாங்க. சரி சரி குடிங்க மாமாங்கிறாங்க. மாறன் காப்பியை குடிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில ராமச்சந்திரன், வள்ளி, ராகவன் 3 பேரும் சாமி கும்பிடுறாங்க. தீபாராதனை காட்டுனதும் வள்ளி கேட்குறாங்க, அண்ணே நம்ம போய் மருமகளை 2 பேர்ட்டையும் கூட்டிட்டு வந்துடலாமான்னு கேட்குறாங்க. நீ சொல்றது சரிதான் வள்ளி, ஆனால் கூப்பிட போறதெல்லாம் நல்லதுதான், ஆனால் அவங்கள எப்படி நான் சமாதானம் பண்ண போறேன்னு தான் எனக்கு தெரியலங்கிறாங்க.
அண்ணே நீ
சொல்றதெல்லாம் சரிதான், என் பங்குக்கு நானும் பேசுறேங்கிறாங்க. சரின்ட்டு போறாங்க ராமச்சந்திரன்.
முருகா
என் அண்ணன் மனசு இவ்வளவு சீக்கிரம் மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் உனக்கு பால் குடம் எடுக்கிறேன்னு வேண்டிக்கிறாங்க. அத்தையா நானும் வரட்டான்னு ராகவன் கேட்குறாங்க. என்னடா உன் பொண்டாட்டியை பார்க்காம இருக்க முடியலையா? இப்போ வரைக்கும் நானும் அண்ணனை மட்டும் போய் கூட்டிட்டு வரோம், நீ கம்மன் இருங்கிறாங்க. சரிங்கிறாங்க.
அத்தை
வீராவையும் தானே கூட்டிட்டு வரேங்கிறாங்க. ஆமா அவ இல்லாமையா சரின்ட்டு போய் ரெடியாக போறாங்க. லட்சுமி அம்மா தோசை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கே பிருந்தா வராங்க. வாடி தோசை சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க. அம்மா மாறன் மாமா நைட்டெல்லாம் வெடிய வெடிய வெளியிலேயே இருந்தாங்க, அவங்க பசியோடு இருக்காங்க, எதுவுமே சாப்பிடல.
காலையில
நான் காப்பி கொடுத்தது அது மட்டும்தான் குடிச்சிருக்காங்க, இன்னும் எதுவுமே சாப்பிடலன்னு பிருந்தா வந்து சொல்கிறேன். ஆமாண்டி அவரையும் உள்ளே கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு தான் எனக்கும் தோணுது, என்ன செய்யறது? உங்கள் அக்காளுங்க 2 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று முறைச்சிட்டு இருக்காளுங்க, அவளுக மாரி நான் என்ன பண்ணிட்டு சொல்லு பார்க்கலாம். வெளியில் வச்சு சாப்பாடு போட்டாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது, ஆனால் நம்ம வீட்டில் எப்போ எப்போ சண்டை நடக்கும்னு சாந்தி அக்கா எதிர்த்து வீட்டில் இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்குதுமாங்கிறாங்க.
வெளியில
வெளியில் வச்சு சாப்பாடு கொடுத்தாலும் அந்த அக்காவே ஊர் முழுக்க சொல்லிட்டு வந்துடுங்கிறா பிருந்தா. அதுக்காக சாப்பாடு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு பரிமாறலாமான்னு கேட்குறாங்க கண்மணி. அப்படியே ஒரு கொட்டு வச்சேன்னு வைக்கி, என்னம்மா உனக்கு ஒரு தலவாழை இலையை அறுத்துட்டு வந்து தரட்டுமான்னு கேட்குறாங்க கண்மணி. ஆமா இவ தான் விவரமே இல்லாமல் ஆர்வக்கோளாறுல பேசுகிறான்னா உனக்கு எங்கம்மா போச்சு புத்தி? சும்மாவே வீட்டு வாசல்ல ஆட்டோவில் படுத்துக்கிட்டு போக மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கான், இன்னும் வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டேன்னு வச்சுக்கோ டேரா பண்ணுவான்.
இங்கே
வேணா ஒன்று பண்ணு, உப்பு உரப்பு காரம் இது எல்லாம் அதிகமாக போட்டு செஞ்சு கொடு, அப்போவாவது இங்கேருந்து ஓடுறானான்னு பார்க்கலாங்கிறாங்க கண்மணி.
செ
ஏ கண்மணி என்ன அதிகமாக பேசுகிற, என்ன வாய்க்குள்பா? அவங்க என்ன உன் புருஷன் தானே, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, உன் பிள்ளைய கொண்டானே அது நல்லதான்னு கேட்குறாங்க கண்மணி.
எப்படிம்மா
இந்த மாதிரியெல்லாம் உன்னால் நினைக்க முடியுதுங்கிறாங்க கண்மணி.
என் புள்ள இதே இடத்துல இருந்தாலும் என் புள்ள இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான்டி, பசியோட பார்த்துட்டு இருக்க மாட்டான். என் புள்ள இந்த இடத்துல இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பானோ அதை தான் நான் செய்ய போறேங்கிறாங்க.
அவங்க
செஞ்ச தப்புக்கு மேல அவங்க நமக்கு நிறைய செஞ்சுட்டாங்க, இதுக்கு மேல இன்னும் என்னடி பண்ணணும்னு நினைக்கிறேன்னு கேக்குறாங்க. ஏண்டி வாசல்ல பட்னியோட கிடக்கிற பிள்ளைக்கு சாப்பாடு போட்டா நம்ம என்ன குறைஞ்சா போயிடுவோம்னு கேக்குறாங்க.
உங்க
எல்லாம் பேசவே முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கோவமா போயிடுறாங்க. ஏ அவ கிடக்குறாடி, நம்ம இன்னைக்கு மாறனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் சரியாங்கிறாங்க. பிருந்தா சந்தோஷமா சரிம்மா அப்படிங்கிறாங்க.
சரி இரு.
தோசையை நானே கொண்டு கொடுக்குறேன், யார் என்ன சொல்றாங்கன்னு நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மா தோசை எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. இந்த பக்கமா மாறன் அப்பா சரியான பசியா இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
அந்த
இந்த பக்கமா ஒரு அக்கா வராங்க. என்னம்மா வீராம்மா மாப்பிள்ளைக்கு இடியாப்பமும் பாயாவுமா, மாப்பிள்ளையை இப்படிதான் கவனிக்கணுங்கிறாங்க.
அதையெல்லாம்
விட்டுட்டு இட்லி தோசைன்னு ஏதாவது போட்டுறாதீங்க, சரி நான் வரேன்ட்டு போறாங்க. என்னத்தை இதுன்னு கேட்குறாங்க. தோசை தான் தம்பி செஞ்சேன், இந்தாங்க சாப்பிடுங்கிறாங்க. ஐயோ வந்துட போறாங்க, வேண்டாங்கத்த இதெல்லாங்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாங்க.
அவளுக்கு
வந்தா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நீங்கள் பட்னியோடு கிடக்கிறது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, சாப்பிடுங்கன்னு தோசை எடுத்து வைக்கிறாங்க லட்சுமி. சாப்பிடுங்க தம்பின்னு தோசையை கொடுத்துட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டக்கா தண்ணியை பிடிச்சிக்கிட்டு வந்து பார்க்குறாங்க. அட தோசையா அப்படின்னு பார்த்துட்டு வீரமா கவனிப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு தம்பி, நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான்ங்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது உங்களுக்கு தெரியுது, வீட்டில் இருக்கிற என் பொண்டாட்டிக்கு தெரியலையேன்னு பார்க்குறாங்க.
அடையன்
மாறப்பா ரொம்ப பசியாக இருக்குது, தோசை வந்துருச்சு, நம்ம ஆர்டர் பண்ணது எதுவும் வரலையே அப்படின்னு எட்டி எட்டி பார்க்குறாங்க.
ஆர்டர் இந்தாங்க
ஆர்டர் பண்ணின சாப்பாடு வந்துருச்சு. சார் சாப்பிட்டு பார்த்துட்டு என்கிட்ட நல்ல தகவலாக சொல்லுங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிடாதீங்கன்னு கொடுத்துட்டு போகிறாங்க. அம்மா தங்கச்சிக்கு இருக்கிற அக்கறை கூட இவளுக்கு இல்லையே, இவ்வளவு கல் நெஞ்சிக்காரியாக இருக்கிறாளே, ஒருவேளை நம்ம தப்பா கல்யாணம் பண்ணிட்டோமா, இருக்காது இருக்காது. அப்பாடா ஆர்டர் பண்ணது வந்தாச்சு.
அவங்க அம்மா
அம்மா தங்கச்சி இருக்கிற மாதிரி இவ மனசு இலகுலையே, கல் நெஞ்ச கரியா இருக்கா. சரி இப்போ கோவப்பட்டு என்ன பண்றது, சாப்பாடு வீணா போயிடும், சாப்பிட்டுக்குவோன்னு சாப்பிட்றாங்க. அவன் மட்டும் இந்த இடத்துக்கு வந்து நின்னா இந்த பீஸா வீணா போயிடும், வரதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்குவோன்னு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தம்பி தண்ணின்னு கொண்டு வந்து லட்சுமி அம்மா கொடுக்குறாங்க.
இந்தாங்க.
மாறா மாட்டிக்கிட்டியடா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. பின்னாடியே வீரா நிக்கிறாங்க. அட இன்னைக்கு நாம சாப்பிட்ட மாதிரி தான் இப்போ வீரா கண்ணில் இந்த பீஸா பட்டாச்சு, இது எப்படி காப்பாற்றி சாப்பிட்றதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.